கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க. ஏசாயா 33ஆம் அதிகாரம் 16வது வசனம், அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நாம் நீதியை கடைபிடிக்க வேண்டும், நியாயத்தை பேச வேண்டும். நாம் சில சமயங்களில் உண்மையை பேசும்போது கூட அந்த இடத்தில் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகள் கூட நமக்கு உருவாகலாம். ஆனாலும் நாம் செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை நாம் வெறுக்க வேண்டும். லஞ்சம், ஊழல் போன்றவைகளை செய்வது கர்த்தருக்கு பிரியமானவை அல்ல. ஒருவரோடு நாம் பேசும்போது நம்முடைய பேச்சுக்கள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கின்றன, நம்முடைய பார்வைகள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கின்றன, நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டவைகளாக இருக்கின்றன, நம்முடைய கைகள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்ற கைகளாக இருக்கின்றதா, நம்முடைய காதுகள் பிறருக்கு தீமை செய்யக்கூடியவைகளை கேளாதபடிக்கும் பொல்லாப்பை காணாதபடிக்கும் தன் கண்களை மூடுகிறவன். கர்த்தர் சொல்லுகிறார், அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும், உங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள் எல்லாம் உங்களுக்கு மாறும். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் எங்களுடைய தீமையான எண்ணங்களை களைந்துவிட்டு உம்முடைய நீதி நியாயத்தின்படி செயல்பட்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். எங்களுக்கு அன்றன்றுள்ள அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதியும். துன்பங்கள், கஷ்டங்கள், நோய்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.